தாய்மடி நீ, மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ, தினந்தோறும்
கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, மீண்டுமாய் உங்கள் அனைவருக்கும் அன்னை தூய வியாகுல அன்னையினுடைய திருநாள் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அதிலும் குறிப்பாக நாம் இன்றைக்கு நற்கருணை மற்றும் உறுதி பூசல் பெற்ற நமது பிள்ளைகளை பாராட்டுவோம். கரங்களை எழுப்பி நமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். இந்த பிள்ளைகள் பெற்ற அருட்சாதனம் அவர்களுக்கு மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தினருக்கு மட்டுமல்ல, இந்த இறை சமூகத்திற்கும் இன்றைக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். இந்த நேரத்திலே அவர்களை பயிற்றுவித்தவர்களையும் வேதியர் மற்றும் குருக்கள், கன்னியர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை சமர்ப்பிக்கின்றேன். அதிலும் குறிப்பாக பெற்றோர்கள், ஞான பெற்றோர்கள், அவருடைய வாழ்விலே உங்களது இடம் மிக முக்கியமானது. தொடர்ந்து உங்களது பிள்ளைகளுக்காகவும் சிறப்பாக ஜெபிக்க அன்போடு கோருகின்றேன். என்னை வாஞ்சையோடு அழைத்து உங்கள் அருட்பணியாளர் சுதர்சன் அவர்களுக்கும், இங்கிருக்கின்ற பங்கு பேரவை உறுப்பினர்கள், பங்கு சபையினர், இளையோர்கள் அனைவருக்கும், சிறுவர்கள், சிறுமிகள் அனைவருக்கும் எனது நன்றியையும் பாராட்டுகளையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அவரோடு ஒத்துழைக்கின்ற அருட்கன்னியர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னோடு திருப்பலியில் கலந்து கொண்ட அனைத்து குருக்களுக்கும் எனது சிறப்பான நன்றி. ஈழ சிறுவர்களுக்கும் பாடகர் குழுவினருக்கும் கூட எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பலியின் போது அன்னையினுடைய ஆசி உங்களை உங்களது குடும்பங்களில் நிறைவாக நிறைக்க வேண்டும் என்பதுதான் எனது ஜெபமும் கூட.
புனித கன்னி மரியாவின் தாழ்மை பேச்சு வழியாக மனித இனத்தை கனிவிரக்கத்துடன் மீட்க திருவுளம் கொண்ட இறைவன் தமது ஆசியால் உங்களை பலப்படுத்த திருவுளம் கொள்வாராக. அவர் வழியாக வாழ்வின் காரணரை அடைய தகுதி பெற்ற நீங்கள் அவரது பாதுகாவலை என்றும் எங்கும் உணர்வீர்களாக. என்று இறைப்பற்றுதலோடு கூடியிருக்கும் நீங்கள் அருள் வாழ்வின் மகிழ்ச்சி, விண்ணக பரிசுகள் ஆகியவற்றின் கொடைகளை உங்களோடு எடுத்து செல்வீர்களாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக.
உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். உமது திருவுடலையும் திரு இரத்தத்தையும் ஆவியின் கொடைகளையும் வழங்கிய எமது வேலூர் மறைமாவட்ட ஆயர் அவர்களை ஆசீர்வதியும். எம் பங்கை வழிநடத்துகின்ற பங்கு தந்தையரையும் உடனிருந்து திருப்பலி நிறைவேற்றிய அனைத்து குருக்களையும் அருட்கன்னியர்களையும் இளைஞர் இளம் பெண்களையும் பங்கில் உள்ள அனைத்து இறை மக்களையும் ஆசீர்வதியும். இயேசுவே, இன்று நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்பது போல வாழ்நாள் முழுதும் உமக்கு சாட்சி உள்ள பிள்ளைகளாக வாழ வரம் தாரும். அன்னை மரியாவுடைய தாழ்ச்சி, கீழ்ப்படிதல், பிறரன்பு இவற்றை கடைபிடித்து உமக்கு சாட்சியாக வாழ வரம் தாரும். ஆமென்.
ஆகவே இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் நாம் ஜோர கரங்களை தட்டி நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நமது குடும்பம்.
அன்னையினுடைய ஆசீர்வாதம் திரும்ப நமக்கு கிடைக்கும். நமது பங்கிற்கு முதல் முறையாக நமது ஆயர் வருகிறார். நான் தியான நேரத்திலே கேட்டேன், அவர் ஒத்துக்கொண்டார். நேற்று இரண்டாவது நாளாக செய்யாறுக்கு வந்திருக்கிறார். வந்து நமது பிள்ளைகளுக்கு நற்கருணையையும் உறுதி பூசலையும் கொடுத்திருக்கிறார். ஆயர் உடல் நலம் வேண்டி நாம் அவருக்காக தொடர்ந்து ஜெபிப்போம். எங்களெல்லாம் அவருக்கு நல்லா தெரியும். அவரிடத்தில் நாங்கள் படித்திருக்கிறோம். ரொம்ப நல்லா தெரியும். அதான் பிரச்சனையே, ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும். முதல்ல அவர் தான் எங்ககிட்ட மாட்டிக்கினார்னு நினைச்சோம். அப்புறம் நாங்கள் தான் அவர்கிட்ட மாட்டிக்கிட்டோம்னு சொல்லிட்டு இந்த வடிவேலு கடைசாத்துக்கு ஓடுவாங்க, அது மாதிரி பார்த்த உடனே ஓடிடுறது. அப்பொழுது வேலூர் மறை மலர் மலையும் நமது பங்கு பேரவை தலைவர், செயலர் வந்து காணிக்கை, மற்ற என்று சொல்லி நம்மிடையே வந்திருக்கிறார். அவருக்கு மனமார்ந்த நன்றிகள். நமது முன்னாள் பங்கு தந்தை இப்பொழுது நமது மறை கோட்டத்தில் இருக்கிறார். தந்தை அவருக்கு, ஜேம்ஸ் தந்தை அவர்களுக்கு பலத்த கரம் தட்டி அவருக்கு இந்த பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அடுத்ததாக நமது நெல்லியாம்பலம் பங்கினுடைய தாய் பங்கு கிடையாது, இல்லை பார்த்துட்டாங்க, இல்லை தாய் பங்கு கிடையாது, ஒரே நேரத்தில் பிரிஞ்சிருக்கிறது. தச்சூர் பேரிஷ்ல இருந்து நெல்லியாம்பலமும் வந்தவாசி எல்லாமே. ஆகவே நெல்லியாம்பலம் பங்கு தந்தை பி ஞானசேகர் அவர்களுக்கு நமது டொமினிக் அண்ணன் வந்து பங்கு பேரவை உறுப்பினர் நமது கவி அன்பளிப்பு. வந்தவாசியினுடைய உதவி பங்கு தந்தை இன்றைய தினம் வந்திருக்கிறார். நமது முதன்மை குரு சொல்லிவிட்டு சென்றார். கண்டிப்பாக நாங்கள் வந்து நண்பன் அவருக்கு பொன்னாடை, அவருக்கும் இந்த பொன்னாடையால் ராம் ராம் பொன்னாடை போற்றி கிஷோர் அன்பளிப்பு தருகிறார். தந்தை வந்து நமது மண்ணின் மைந்தர், செங்கல்பட்டு மறை மாவட்டம் வேலியநல்லூர், வேலியநல்லூர்ல உறவினர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கு புதன்மைக்காக வந்திருக்கிறார். தந்தை அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அருள் தந்து பொன்னாடை போற்றார் யுவராஜ் அவர்கள். அடுத்ததாக ஹெரால்ட்ஸ் ஆஃப் குட் நியூஸ் தந்தை இன்பராஜ் பாராசூர் பங்கிலிருந்து வந்திருக்கிறார். தந்தை அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அவருக்கு நமது செயலர் தாமஸ் பொன்னாடை குரு. அடுத்ததாக ஆரோக்கியராஜ் நமது வகுப்பு தோழர் முழுவங்கருணை பங்கிலிருந்து வந்திருக்கிறார். தந்தை அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அவருக்கு பொன்னாடை இருக்கு பொன்னாடை, பொன்னாடை போற்றி சிறப்பாக பார்த்து வாங்கிட்டு வந்தார். இவங்க பொன்னாடை போற்றி அடுத்ததாக தந்தை சின்னசாமி, சின்னசாமி நம்ம சிறுகட்டூர் பங்கில் பங்கு தந்தை அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். நமது வேதியர், நமது வேதியாக கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். வாங்க, கொஞ்சம் ஹைட்டு பிரகாரம் நில்லு பார்க்கலாம்.
பெரிய பசங்க. வியாகுல மரியே எம்மனையே, இரண்டற எம் வாழ்வில் கலந்தவளே. வியாகுல மரியே எம்மனையே, இரண்டற எம் வாழ்வில் கலந்தவளே. எங்கள் மகிழ்வே, எங்கள் உள்ளங்களை உம்மை அண்டி வந்தோம், குறைகளை களைபவரே, உம் பாத சரணடைந்தோம், உயிர்களை காப்பவரே, உம்மை நாடினோம், சுமை தீர்த்திடும் அன்னையே, அன்னையே, வியாகுலமரி அன்னையே, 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 வியாகுலமரி அன்னையே. வாழ்க, வாழ்க, எங்கள் வியாகுல தாய் வாழ்க. வியாகுல மரியே. செய்யாறு பகுதியிலே எம்மோடு வாழ்பவளே, எங்கள் உள்ளங்களை வென்றவளே. செய்யாறு பகுதியிலே எம்மோடு வாழ்பவளே, எங்கள் உள்ளங்களை வென்றவளே. உம்மை அண்டி வந்தோம், குறைகளை களைபவரே, உம் பாதம் சரணடைந்தோம், உயிர்களை காப்பவரே, உம்மை நாடினோம், சுமை தீர்த்திடும் அன்னையே, எங்கள் அன்னையே, வியாகுலமரி அன்னையே, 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 வியாகுலமரி அன்னையே. வாழ்க, வாழ்க, எங்கள் வியாகுல தாய் வாழ்க. வாழ்க, வாழ்க, எங்கள் வியாகுல தாய் வாழ்க. வியாகுல தாயே, வியாகுல மரியே, எம்மனையே, இரண்டற எம் வாழ்வில் கலந்தவளே.
கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். ஆலயத்தில் யாரும் இருக்கக்கூடாது. ஆலயத்தில் யாரும் இருக்கக்கூடாது. அனைவரும் தேரின் அருகே வரும்.
என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் வந்து?
CheyyarSiva channel.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனல்? ஓகே. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? பாய் பாய்.